முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மலைவாழை வந்து பார்த்தீங்கன்னா நடவு பண்ணுறதுக்கு வேண்டி வந்து பார்த்தீங்கன்னா உழவெல்லாம் ஓட்டி டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஏழு அப்படிங்கிற ஒரு அளவு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா கன்று வந்து பார்த்தீங்கன்னா நடவு பண்ண போகிறோம் ப்ரோ. அதுதாங்க இந்த இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கன்று எங்கேருந்து எடுத்துன்னு வந்தீங்க நீங்கள்?
ப்ரோ கன்று நம்ம வெளியிலேருந்து எடுக்கிறது இல்லைங்க. நம்மக்கிட்ட நம்மளோட நேட்டிவ் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ப்ரோ. ஸோ அந்த பிளான்ட்டவே நம்ம என்ன பண்ணுறோம்னா எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி ஸோ ஒன் இயர்க்கு ஆஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ பண்ணுறோம் ப்ரோ. ஸோ வாழை அப்படின்னு சொல்லக்கூடியது ஸோ நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஈல்டு ஒன்று வரும் ப்ரோ. ஸோ அதுக்கப்புறம் இந்த வாழையை பாருங்கள், இது எல்லாமே ரெண்டு ஈல்டு முடிஞ்சு ஸோ தரமான பிளான்ட் அப்படியே நிற்கிது. ஸோ இப்போ எனக்கு ஒரு ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டையை வெட்டிட்டேங்க. அது இல்லாமல் சைடில் இப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பக்க கிளைகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கண்ணுலேருந்து ஈல்டு வரும் ப்ரோ. எல்லாமே நமக்கு ஆன்லைன் கஸ்டமர் இருக்காங்க ப்ரோ. ஸோ அதனால் அவங்களுக்கு புக்கிங்லேயே இருக்கும் நமக்கு. ஸோ டெஃபினட்டாக அவங்களுக்கும் கொடுத்துருவோம். அது இல்லாமல் நமக்கு லோக்கல்லே மார்க்கெட் இருக்குது. ரொம்ப டிமாண்டான ஃப்ரூட் அப்படின்னா ஸோ மலை வாழையும் ஒன்றுங்க. இது வந்து நம்ம இயர்லி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே டிமாண்ட் தாங்க மலை வாழை. ஜாஸ்தியாக இங்கே வந்து யாரும் அதிகம் பண்ணுறது இல்லைங்க. நம்ம மெயினாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ. சார் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை எப்படி நடவு பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழி எடுக்க தேவையில்லைங்க. இது மலை வாழை அப்படிங்கிறதுனால ஆக்சுவலாக இது கீழவே ரொம்ப கீழே போகக்கூடிய தன்மை கொண்டதுங்க வேறு. அதனால் ஒரு ஒரு அடி குழி வந்து எடுத்தாலே போதுங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி குழி எடுத்தால் போதுங்க. இதுக்கு இவ்வளோ தாங்க பண்ணிவிட்டு கட்டையை இந்த அளவுக்கு வச்சுட்டு ஃபுல்லாக மண் போட்டுட்டு இந்த மாதிரி சைடு ஃபுல்லாக மண் போட்டுக்கோங்க. சைடு ஃபுல்லாக அவ்வளோதாங்க. நம்ம நார்மலாக எல்லா வாழையும் நடவு பண்ணுற மாதிரி தாங்க. இந்த மாதிரி காலால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இது இந்த அளவுக்கு போதுமானதுங்க.
இது அடி உரம் எதுவும் கொடுக்க தேவையில்லைங்களா?
அடியுரம் போடுவோங்க. நான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நாளைக்கு தான் போடுவோம். இன்னைக்கு குழி மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் வர டைம் நடவு பண்ணலை நான் இன்னும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழியில் எல்லா குழியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டு சாணங்களோட தொழு உரங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் போடுவோம் தேவையான அளவு.